ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். அரசி வந்து காலேஜுக்கு போகிற மாதிரி ரெடி ஆகுறாங்க. அப்போது பார்த்தோம்னா சுகன்யா வந்துட்டு சொல்கிறாங்க, நான் வந்து வீட்டுக்கு போகிற மாதிரி போ போகிறேன், நீ வந்து குமரன் கூட தேட்டருக்கு போயிடு, நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டோவில் போகிறாங்க, போடலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போது கோமதி கிட்ட போயிட்டு அரசி வந்து சொல்கிறாங்க, அம்மா நான் காலேஜுக்கு கிளம்புறேன், என் என்னைக்கடி உனக்கு சனிக்கிழமை காலேஜ் வச்சுருக்காங்க, சும்மா போய் சொல்லாத அப்படின்றாங்க. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, அவள் காலேஜுக்கு போகாமல் வேற எங்கன்னா சுற்றுவா போகிறா, அவள் காலேஜுக்கு தானே போகிறா, விடு அமைதி அப்படின்னு சொல்கிறாங்க. ச சுகன்யாவை பின்னாடியே வந்து நான் வீட்டுக்கு வரைக்கும் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போயிட்டு வாமா அப்படின்னு அனுப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேட்டருக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறமா சுகன்யா வந்து சொல்கிறாங்க, சின்ன பசங்க நீங்கள் நீங்கள் போயிட்டு நிம்மதியாக படம் பார்த்துட்டு வாங்க, நான் எதுக்கு உங்களுக்கு நடுவில் நந்தி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. படம் பார்த்துட்டு வெளியே வராங்க. அப்போது குமரன் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக சரவணன் வந்து அங்கே டீ சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறத பார்த்த உடனே செம்மையாக கூப்பிடுறாங்க. என்ன சொல்லி என் தங்கச்சியை இந்த இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கூப்பிடுறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே ஷாக் ஆகி சரவணன் வந்து அரசியாக பார்க்குறாங்க. அரசி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது. மறுபடியும் எபிசோடில் என்ன மாதிரி எல்லாம் நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.